பண்ண போறேன். இது ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு மீன் பிடிக்கிறது மட்டும் இல்ல, மீனவர்களுடைய நலன் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப அக்கறை எனக்கு இருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப இன்னைக்கு உலகத்திலே மிக அதாவது டேஞ்சரஸ், மோஸ்ட் டேஞ்சரஸ் ப்ரொஃபஷன், அதாவது பாதுகாப்பற்ற தொழில் உலகத்திலே என்ன தொழில்னா மீன் பிடிக்கிற தொழில். கடலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்களான்னு தெரியாது, முழுசா வருவாங்களான்னு தெரியாது. ஆனாலும் இதை ஒரு தொழிலாக செய்து காலங்காலமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மேலும் தைரியமானவர்கள் மீனவர்கள். ஆனா எந்த முன்னேற்றம் இல்லாத ஒரு சமுதாயம் என்றால் மீனவர் சமுதாயம். இதேதான் ஒரு முன்னேற்றம், ஒரு படிப்பு, ஒரு வேலை எதுவும் கிடையாது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை. தொடர்ந்து மீனவர்களுக்காக தொடர்ந்து கோரிக்கை கொடுத்து இன்னைக்கு முதல் முறையாக மக்களவையில, மாநிலங்களவையில வந்து அதுக்கு முன்பு வந்து திமுகவில் கொடுத்துட்டாங்க. ஆனா மக்களவையில எம் லோக்சபால மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவரை ஒரு முதல் முதலாக ஒரு எம்பி ஆக்கின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. புதுவையில ராமதாஸ், மு ராமதாஸ் ஒரு எம்பி ஆக்கி, அவர் எம்பி ஆக்குனது மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக்கி அன்றைய பிரதமர் அந்த மீட்டிங்லாம் கலந்து கொண்டு அந்த அளவுக்கு சோனியா காந்தி, மன்மோகன் சிங் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பேசி அந்த அளவுக்குலாம் கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்துருந்தோம். சமீபத்துல கொஞ்சம் நம்முடைய ராஜா மீனவர் சமுதாய தலைவர் அங்க ஒரு கூட்டத்துல கலந்துட்டாரு. அப்ப அந்த கூட்டத்துல அவர் சொன்னாரு, நம்ம ஒரு தலைவர் சொன்னாரு, மீனவர் சமுதாயம் வந்து பழங்குடி சமுதாயத்து பட்டியலில் சேர்க்கணும். அப்ப நான் ஒரு யோசனை கொடுத்தேன். சரி, அது பட்டியல் சமுதாயத்துல சேர்க்கணும்னா அது மத்திய அரசு வலியுறுத்தி அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா பட்டியல் சமுதாயத்துல பழங்குடி சமுதாயம் அல்லது பட்டியல் சமுதாயத்துல சேர்க்கணும்னா அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும். ஆனா இங்க என்ன செய்யணும்? இப்ப மீனவர் சமுதாயம் எம்பிசியில இருக்கு. தனியா மீனவர் சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க. ஏன்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிச்சயமா செய்யக்கூடியது. மீனவர் சமுதாயத்தை பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னா இது இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திராவில, கேரளாவில இருக்கிற எல்லா மீனவர்களும் இருக்கிறாங்க அதுல. ஆக.